Lankasri நேர்களுக்கு வணக்கம். இலங்கையினுடைய சமகால அரசியல் பரப்பில் மிக அதிகமாக பேசப்படும் சில முக்கியமான விடயங்கள் குறித்து ஆராயும் லங்காஸ்ரீயின் இது இப்படிக்கு அரசியல். கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக இலங்கையினுடைய நாடாளுமன்றத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சலுகைகளை ரத்து செய்யும் விசேட சட்ட மூலம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த சட்டமூலத்தினூடாக தற்போது அரசு இல்லங்களில் வசிக்கும் முன்னாள் ஜனாதிபதிகள் அந்தந்த இல்லங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைத்துவிட்டு வெளியேறி செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாகியிருந்தனர். இந்த சட்டமூலத்தினுடைய அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள் அவர்களுடைய ஊழியர்கள் அரசு இல்லங்களில் வசிக்கின்றமை உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளை இழக்கிறாங்க. அதற்கு பிறகு தற்போது வரை உயிரோடு இருக்கும் முன்னாள் ஜனாதிபதிகள் உயிரோடு இருக்கும் வரை மாத்திரமே ஓய்வூதியத்தையும் பெற தகுதியுடையவர்களாக கருதப்படுவார்கள் அப்படின்ற ஒரு விடயமும் இந்த சட்டமூலத்துல உள்வாங்கப்பட்டிருந்தது. இப்படியான நிலையில தான் அரசு இல்லங்களில் வசிக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் அந்தந்த இல்லங்களை விட்டு வெளியேற வேண்டிய இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வெளியேறி சென்றிருக்கிறாங்க. ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ranil wickremesinghe ஆகியோர் அரசு இல்லங்களை தவிர்த்து தங்களுடைய தனிப்பட்ட இல்லங்களில தான் வசித்து வாராங்க அப்படின்ற விஷயமும் இங்கு சுட்டி காட்டப்பட வேண்டியது. இப்படியான நிலையில தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தான் வசித்து வந்த இதுவரையான நாட்களும் வசித்து வந்த விஜயராம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு இல்லத்திலிருந்து நேற்றைய தினம் 6 வாரங்களுடன் வெளியேறி சென்றிருக்கிறார். அவர் வெளியேறி செல்வதற்கு முன்பாக அங்கு திரண்டிருந்த பெரும்பாலான அரசியல்வாதிகள் தற்போதைய அனுர அரசாங்கத்தின் மீது கடுமையான விமர்சனங்களையும் சவால்களையும் விட்டிருந்தாங்க. அது மாத்திரமில்லாம சீன உயர்ஸ்தானிகர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை விஜயராம இல்லத்தில் இருந்து நேரடியாக சென்று சந்தித்ததோடு மட்டுமல்லாமல் பல ராஜதந்திரிகளும் சென்று மஹிந்த ராஜபக்ஷவோட கலந்துரையாடினதா சில தகவல்கள் வெளிவந்திருந்தது. இது இப்படி இருக்கும் பொழுது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தற்போது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அனுர அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறாங்க. முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வரப்பிரசாதங்கள் நீக்கப்பட்டிருக்கும் பொழுது தான் தங்குவதற்கு உடனடியாக ஒரு வீடு ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறதா சந்திரிகா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்படியான நிலையில அப்படி ஒரு வீட்டை தேடி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஆளும் அரசாங்கத்திலிருந்து தனக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு வர்றதாகவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்று முன் வச்சிருக்கிறாங்க. வீட்டு உரிமையாளர்கள் சிலர் தனக்கு வீடு வழங்க தயாராக இருந்ததாகவும் ஆனால் இறுதி நிமிடத்தில் அந்த வீடுகளை தனக்கு வழங்க முடியாது அப்படின்னு கைவிரிச்சதாகவும் இதற்கு பின்னணியில மக்கள் விடுதலை முன்னணியினுடைய ஊடக செயற்பாட்டாளர், பிரபல ஊடக செயற்பாட்டாளரான சுதா இருக்கிறதா chandrika அம்மையார் குற்றம் சுமத்தி இருக்கிறாங்க. இந்த சுதா யார் அப்படின்னு பார்த்தா, கடந்த காலங்களில் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe கைது செய்யப்படும் போது அவர் கைது செய்யப்படுவதற்கு 2 தினங்களுக்கு முன்னதாகவே முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe இந்த தினத்தில் இந்த நேரத்தில் கைது செய்யப்படுவார் அப்படின்னு ஒரு எதிர்வு கூறலை விடுத்து இலங்கையை பரபரப்பா ஆக்கியிருந்தார். அந்த நபர் தான் தற்போது chandrika அம்மையாருக்கு ஒரு வீட்டை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில அச்சுறுத்தல் விடுத்து வரதா பகிரங்கமா ஊடகம் ஒன்றுக்கு chandrika தெரிவிச்சிருக்கிறாங்க. சட்ட விதிமுறைகளுக்கு அமைவாக ஒரு அரசு இல்லத்திலிருந்து ஒருவர் வெளியேறி செல்லணும் என்றால் 3 மாதங்களுக்கு முன்பாகவே அறிவிக்கப்படணும் அப்படின்ற ஒரு விதிமுறை இருக்கு. ஆனால் அது தொடர்பான அறிவித்தல் தனக்கு இதுவரையான நாட்களிலுமே வழங்கப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் chandrika முன் வச்சிருக்கிறாங்க. இப்படியான சமயங்கள்ல தான் தான் தற்காலிகமாக தங்குறதுக்கு ஒரு வீட்டை பார்த்திருக்கிறதாகவும் அந்த வீட்டுக்கு செல்றதுக்கு இன்னும் 2 மாத காலங்கள் ஆகும் அப்படின்னும் chandrika கூறியிருக்கிறதோடு அந்த வீட்டில தற்போது புதுப்பித்தல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரதாகவும் அந்த பணிகள் வெகு விரைவாக முடிந்தால் தான் அந்த வீட்டுக்கு சென்று விடுறதாகவும் chandrika குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடந்த 3 வாரங்களுக்கு முன்பாக முன்னாள் ஜனாதிபதி chandrika Bandaranaike Kumaratunga தவறி விழுந்திருக்காங்க. இதன் காரணமா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த அறுவை சிகிச்சையின் காரணமாக அவர்களால் சரிவர இயங்க முடியாத நிலை, குறிப்பா சொல்லணும்னா அவர்களுடைய வீட்டின் மேல் மாடியிலிருந்து கீழே இறங்கி கூட வர முடியாத ஒரு இக்கட்டான நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. அதோடு மட்டுமில்லாம ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 தடவை பிசியோதெரபி பண்ண வேண்டிய நிலையும் chandrika அம்மையாருக்கு ஏற்பட்டிருக்கு. இப்படியான நிலையில தற்போது தங்கி இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து வெளியேறி சென்று புதிய வீட்டில் தங்கி இருந்தால் தன்னால் சரிவர இயங்க முடியாது, அந்த சூழ்நிலையை சமாளித்துக் கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை chandrika சொல்லியிருக்கிறாங்க. தன்னுடைய மகன் தனக்கு உதவிக்கு இருந்தாலுமே கூட தன்னால் சரிவர இயக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த காரணங்களை மேற்கோள் காட்டி தற்போது இருக்கக்கூடிய அரச இல்லத்திலிருந்து வாடகை அடிப்படையில் தொடர்ந்தும் தங்குறதுக்கு அனுமதி கேட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்னாள் ஜனாதிபதி chandrika அம்மையார் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. இருந்தாலுமே அந்த கடிதம் நிராகரிக்கப்பட்டிருக்கு. இப்போ இருக்கிற வீட்டிலிருந்து வெளியேறி சொல்றது தொடர்பா chandrika அம்மையார் மேலும் சொல்லும் பொழுது, வயதான காலத்துல தன்னால் அந்த வீட்டிலிருந்து வெளியேறி செல்றது மிக சிரமமா இருக்கு. அதோடு மட்டும் இல்லாம 15 வருடங்களுக்குள்ளாகவே தான் 2 முறை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிர் பிழைத்து வந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் தற்போது தங்கியிருக்கிற வீட்டில் கூட, அரச இல்லத்தில் கூட பல பழுது பார்ப்பு வேலைகளை மேற்கொண்டதாகவும் அதன் பின்னரே தான் தங்கியிருக்கிறதாகவும் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மாத்திரமில்லாமல் தான் ஓய்வு பெற்ற பிறகு தன்னுடைய அரச இல்லமாக தற்போது தங்கியிருக்கக்கூடிய இல்லம் ஒதுக்கப்பட்ட பிறகு அதனுடைய பராமரிப்பு வேலைகளுக்காக மிகப்பெரிய தொகையை தான் செலவழித்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 14 மில்லியன் ரூபாய் பணத்தை தன்னுடைய அந்த தற்போது இருக்கக்கூடிய அரச இல்லத்திற்கு பராமரிப்பு வேலைகளுக்காக தான் செலவழிச்சிருக்கிறதாகவும் chandrika அம்மையார் சொல்லியிருக்காங்க. தற்போது chandrika அம்மையார் தங்கியிருக்கக்கூடிய அரச இல்லத்திற்கு அவர் வரும் பொழுது அங்கு வெறும் நிலத்தோற்றமும் கற்களும் மட்டும்தான் காணப்பட்டதாகவும் ஒரு புல் கூட இல்லை, அந்த நிலத்தோற்றத்தை மாற்றி அமைக்கிறதுக்காக பெருந்தொகை பணத்தை chandrika அம்மையார் செலவிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதற்குரிய பணத்தை கூட அப்போதைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஜனாதிபதியான mahinda rajapaksa தர்றதுக்கு மறுத்திருந்ததாகவும் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை chandrika அம்மையார் சொல்லியிருக்கிறாங்க. அது மாத்திரமில்லாம தற்போதைய ஜனாதிபதி anura kumara dissanayake தன்னுடைய கடித பரிமாற்றத்தின் போது ஓய்வு பெற்ற 5 ஜனாதிபதிகளுக்குள் தான் மாத்திரம்தான் எந்த ஒரு குற்றச்சாட்டும் சுமத்தப்படாத, விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படாத ஜனாதிபதி என்பது தனக்கு தெரிந்ததாகவும் chandrika கூறியிருக்கிறாங்க. இது எப்படி இருக்க தற்போதைய anura kumara dissanayake ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் மேடைகள்ல பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து கூச்சல் குழப்பங்களை ஏற்படுத்தி இருந்தாலும் ஆட்சிக்கு வந்த பின்னர் அவர்கள் செய்வதெல்லாம் வேறொன்றாகத்தான் இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவங்க சுமத்தி இருக்கிறாங்க. ஊழலை ஒழிக்கிறதா சொல்லி ஆட்சிக்கு வந்த anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கம் சொந்த அரசாங்கத்திற்குள்ளேயே நடக்கக்கூடிய ஊழல்களை கண்டுபிடிக்க முடியாது திணறதாகவும் chandrika அம்மையார் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது மாத்திரமில்லாமல் முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சலுகைகளை குறைப்பது, அவர்களை வீட்டிலிருந்து வெளியேற்றுவதை மாத்திரம்தான் பிரதானமான வேலையா அனுர அரசாங்கம் மேற்கொண்டு வரதாகவும் பல நாடுகளில இதை விட மிக அதிகமான சலுகைகள் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதாகவும், குறிப்பா இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள்ல முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மிக அதிகமான சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் அதனை இந்த அரசாங்கம் கவனத்தில் கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் chandrika அம்மையார் அரசாங்கத்திட கோரிக்கையா முன் வச்சிருக்கிறாங்க. ஏனையவர்களை போல கொழும்பில் தனக்கு வேறு எந்த ஒரு வீடும் இல்லை அப்படின்ற விஷயத்தையும் chandrika அம்மையார் குறிப்பிட்டிருக்கிறாங்க. தனக்கு ஒரே ஒரு வீடு மாத்திரம் கொழும்பில் இருந்ததாகவும் அந்த வீட்டை விற்றுவிட்டு அதில் கிடைத்த பணத்தில் தான் தற்போது தன்னுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு செல்றதாகவும் கூட chandrika அம்மையார் குறிப்பிட்டிருக்காங்க. இப்படியான நிலையில தான் அரசு இல்லத்திலிருந்து தான் வெளியேறி செல்லணும் என்று அரசாங்கம் அறிவித்த பிறகு தான் வீடுகளை தேடி சென்றதாகவும் அந்த வீட்டு உரிமையாளர்கள் தனக்கு வீடு வழங்குவதற்கு தயாராக இருந்த நிலையில சில நாட்களுக்கு பிறகு தான் சென்று கேட்ட பொழுது அந்த வீடுகளை தர முடியாது அப்படின்னு மறுத்திருக்கிறதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். இதற்கு காரணம் மக்கள் விடுதலை முன்னணியினுடைய ஊடக செயற்பாட்டாளராக செயற்படக்கூடிய சுதா என்ற ஒரு ஊடகவியலாளர் தான் காரணம். அவர் தவறான பிரச்சாரங்களை முன்வச்சு தனக்கு வீடு வழங்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு அச்சுறுத்தல்களை விடுக்கிறதாகவும் chandrika அம்மையார் பகிரங்க குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் மோசடி செய்பவர்களை பிடிப்பதை மாத்திரம் ஒரு வேலையாக செய்யாமல் நாட்டை முன்னேற்றுறது குறித்தும் தற்போது கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் நாட்டில அதுல பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிற நிலையில அந்த துறைகள்ல வளர்ச்சியை எப்படி கொண்டு வரது, அந்த துறைகளை எப்படி மேம்படுத்துவது போன்ற விடயங்கள்ல அரசாங்கம் கவனம் செலுத்துறது தான் தற்போதைய அரசாங்கத்திற்கு மிக நல்லது அப்படின்ற ஒரு அறிவுரையையும் chandrika அம்மையார் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துவிட்டு அரசு இல்லத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி chandrika kumaratunga வெளியேறி செல்கிற அதே சமயம் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன எவ்வித குற்றச்சாட்டுகளும் இன்றி, எவ்வித கருத்தாடல்களும் இன்றி, சத்தமே இல்லாம அமைதியாக வெளியேறி சென்றிருக்கிறார். ஆனால் mahinda rajapaksa பல்வேறு ஆர்ப்பாட்டங்களோட, ஆரவாரங்களோட, படை பலங்களோட கொழும்பிலிருந்து தற்போது தங்கியிருக்கக்கூடிய தங்காலையை நோக்கி, தங்காலை காற்று நிலத்தை நோக்கி படை பரிவாளங்களோட அங்கு சென்றிருக்கிறார். அங்கு தங்காலையில் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதே சமயம் அங்கிருந்து எதிர்வரும் நாட்கள்ல அரசியல் நகர்வுகள்ல ஈடுபட போறதாகவும் அரசியல் செயற்பாடுகள்ல ஈடுபட போறதாகவும் தான் ஒருபோதும் அரசியலிலிருந்து பின்வாங்க போவதில்லை அப்படின்னும் ஒரு மிகப்பெரிய செய்தியை அரசாங்கத்திற்கு mahinda rajapaksa சொல்லியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் எதிர்வரும் நாட்கள்ல இது தொடர்பான நகர்வுகள் எப்படி அமைய போகுது அப்படின்னு. இது போன்று மற்றும் ஒரு அரசியல் சார் களத்துடன் இணைந்திருப்போம். இது lankasriயின் இப்படிக்கு அரசியல். ஒளிப்பதிவாளர் லிஷிகரனுடன் நான் பெர்னட்.